நம் தேசத்தில் நாம் அனைவரும் ஒரே தொப்புள் கொடியாக ஒன்றாக ஒற்றுமையாக வாழ்ந்தோம். இன்று மதத்தின் பெயரால் இரு தேசமாக பிரிந்து இருக்கின்றோம். ஆம், இந்தியா பாகிஸ்தான் பிரிவுகள் அப்படித்தான் மக்களுக்கு தன் வடுவை விதைத்து விட்டு சென்றிருக்கிறது. எப்படி நடந்தது இந்த பிளவு? அதைத்தான் நாம் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். இந்தியாவுக்கு விடுதலை வேண்டும் என 1885 டிசம்பர் மாதம் மும்பையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. அதன் பிறகு பிரிட்டிஷ் நிர்வாக வசதிக்காக 1905 வங்கப் பிரிவினை இந்தியாவின் அரச பிரதிநிதியாக இருந்த கர்சன் பிரபு காலத்தில் கொண்டு வரப்பட்டது. மக்கள் தொகையை காரணம் காட்டி வங்காளத்தை நிர்வகிப்பது கடினம் என கர்சன் பிரபு பிரித்தார். ஆனால் அது உண்மையான காரணம் அல்ல. இதில் ஓர் உள் அர்த்தம் இருந்தது. வங்காளத்தில் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து தேசிய இயக்கங்களை கட்டுப்படுத்துவதே இதன் நோக்கமாக இருந்தது. வங்கப் பிரிவினையை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கமே சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கத்திலும் சுதந்திரம் தேவை என ஓங்கத் தொடங்கியது. மகாத்மா காந்தியோ நாட்டிற்கு சுதந்திரம் வேண்டும், ஆனால் நாடு மதத்தின் பெயரால் பிரியக்கூடாது என்னும் எண்ணத்தில் இருந்தார். நாட்டின் சுதந்திரத்திற்காக 1942 மகாத்மா காந்தி தலைமையில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்டது. அதே சமயம் நாட்டில் மதம் சம்பந்தமான கலவரங்களும் நிகழ்ந்து கொண்டிருந்தன. ஜின்னா மகாத்மா காந்தியிடம் பாகிஸ்தான் பற்றிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வியில் முடிவடைந்தன. இருவருக்கும் இது தொடர்பாக ஆழமான கருத்து வேறுபாடுகள் நிலவின. பாகிஸ்தான் உருவான பிறகே சுதந்திரம் என்பதில் ஜின்னா உறுதியாக நிற்க, சுதந்திரமே முன்னுரிமை என்றார் காந்தி. பிரிட்டனால் அனுப்பப்பட்ட அமைச்சர்களின் தூதுக்குழு 1946 இந்தியாவுக்கு விடுதலை வழங்குவது என முடிவு செய்தபோது முஸ்லீம் லீக் தூதுக்குழுவில் இருந்து விலகி போராட்டங்களை தொடங்கியது.
நாடு முழுவதும் கலவரங்கள் வன்முறையாக உருவெடுத்து 1946ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16இலிருந்து 18க்கும் இடைப்பட்ட நாட்களில் இது கலவர படுகொலைகளாக மாறின. கொல்கத்தா பெருங்கொலைகள் என்று சரித்திரத்தில் பதிந்துவிட்டன. இதில் கிட்டத்தட்ட 4000 மக்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை இழந்தனர். இந்த கலவரங்கள் கிழக்கு வங்காளத்தின் நவகாளி மாவட்டத்திலிருந்து பீகார் வரை பரவியிருந்தது. அதே சமயத்தில் 1946ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பு நிர்ணய மன்றத்தின் முதல் கூட்டம் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்றது. தனிநாடு கோரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி கூட்டத்தை புறக்கணித்தது. 1948ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்குள் இந்தியாவை விட்டு பிரிட்டன் வெளியேறுவதாக பிரிட்டன் பிரதம மந்திரி கிளேமெண்ட் எட்லி அறிவித்தார். லார்ட் மவுண்ட்பேட்டன் வைஸ்ராயாக பதவியில் இருப்பார் என்றும் அறிவிப்பு வெளியானது. அதன் அடிப்படையில் லார்ட் மவுண்ட்பேட்டன் வைஸ்ராயராக பதவியேற்றார். பிரிட்டிஷ் இந்தியாவில் மத அளவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினராக இருந்தனர். ஆகையால் பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு பிறகு முஸ்லிம்கள் தொடர்ந்து ஒடுக்கப்படுவார்கள் என்று ஜின்னா அச்சமுற்றார். ஒன்றுபட்ட இந்தியாவின் நன்மைகள் குறித்து ஜின்னாவை வற்புறுத்த லார்ட் மவுண்ட்பேட்டன் பிரபு முயன்றபோது ஜின்னா அதற்கு ஒத்துப்போகவில்லை. ஜூன் 2ஆம் தேதியன்று பிரிவினை திட்டத்தை மவுண்ட்பேட்டன் இந்திய தலைவர்களிடம் முன்வைத்தார். அடுத்த நாள் பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும், வன்முறையை கைவிட வேண்டும் என்று காந்தியும் ஜின்னாவும் கோரிக்கை வைத்தனர். இந்திய ரேடியோவில் நேரு, ஜின்னா மற்றும் சீக்கிய சமுதாய பிரதிநிதி பல்தேவ் சிங் ஆகியோரால் நாட்டு பிரிவினை திட்டம் பற்றி நாட்டு மக்களிடம் எடுத்துரைக்கப்பட்டது. இறுதியாக இந்திய பிரிவினை 1947இல் மத ரீதியாக பிரச்சினைக்கு நடுவில் பிரிக்கப்பட்டது. அதன்படி 1947 august 14 நள்ளிரவு 12 மணிக்கு PAKIStan உருவானது. PAKIStan புதிய நாடாக உருவான போது முகமது அலி ஜின்னா அதன் முதல் கவர்னர் ஜெனரலாக கராச்சியில் பதவியேற்றார்.
அடுத்த நாள் august 15, 1947 அன்று இந்தியா ஒரு சுதந்திர நாடாக மாறியது. புதுடெல்லியில் அதிகாரப்பூர்வ விழாக்கள் நடைபெற்றன. நேரு பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டார். இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே அதிகார பரிமாற்றம் செய்யப்பட்டு நாடு முதல் சுதந்திர காற்றை சுவாசித்தது. மவுண்ட் பேட்டன் சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக பணியாற்றினார். பிரிட்டிஷ் வழக்கறிஞராக சிரில் ராட்க்ளிஃப் தலைமையில் இந்தியாவின் எல்லையை வரைவதற்கான கமிஷன் அமைக்கப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் நாட்டின் எல்லைகள் பிரிக்கப்பட்டன. இந்த எல்லைக்கோட்டிற்கு ராட்க்ளிஃப் கோடு என பெயர் பெற்றது. சுதந்திரம் வழங்கப்பட்டு 2 நாட்களுக்கு பிறகு 17 ஆகஸ்ட் 1947 அன்று இரு நாடு எல்லைகளும் அறிவிக்கப்பட்டது. காஷ்மீர் மாநிலம் இப்போது வரை இரு நாடுகளுக்கும் இந்த நிலத்தை உரிமை கோரி சண்டையிட்டு வருகின்றன. நாடு பிரிவினையின் போது ஏறக்குறைய கோடிக்கணக்கான மக்கள் நாடு, வீடு, வசிப்பிடம், சொத்துக்களை விட்டு வெளியேறிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. லட்சக்கணக்கான மக்கள் வன்முறைகளில் இறந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. பிரிவினைவாதிகளால் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டனர். இந்த எல்லை பகிர்வினால் ஏற்பட்ட கொடூரங்கள் தப்பி பிழைத்தவர்களின் மனதில் இன்னும் பதிந்தே உள்ளன.